கதம்பம் இன்றைய செய்திக் கதம்பத்தில் தேசிய கைத்தறி தினத்தையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர் கூறும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன கைத்தறி ஏற்றுமதியின் மூலம் அதிக வருவாய் ஈட்டப்படுவதாக

brought various opportunities to the indian handloom industry like 99% of the indian goods including the textile segment will enjoy duty free access to the uk market and this bilateral trade will bring a volume of around usd 120 billion by 2030 almost 3 to 4 times higher than the current physical you know trading volume and the major sectors benefited out of this fta will be the handloom textile apparel footwear with zero tariff from the level of current to 8 to 12% import duty and with improved market access for all the important segments like uh, indian textile segment uh, leather industry automobile electronic exports to uk pave a new Opportunities for Indian MSME to access the global market, especially the UK market. And a lot of this uh, opportunity will help the Indian manufacturer for expanding the current level of uh, Indian textile exports to UK is only 1.79 billion as and date, which we foresee to go up to 5 billion dollars by 2030. And handloom exports to UK for the last three years have been in the range of around 12 million, and we expect this to go up to 30 million in the near future. And a lot of floor covering exports to UK is going to get increased because of these signing FTA, the important textile clusters at Panipat in the North India region and Badohi carpet area. And Jaipur, and some of the manufacturing units situated in uh, Karur, in Kannanur, and Alippu in Kerala, uh, all important export clusters will get major benefit. Also, the knitwear capital of India, that's Tirupur, is going to get immense opportunity to increase their market share to UK market, especially after signing this FTA. So, with this, we. Wish that exports of textile from India will be three times increased in another three, four years' time. We expect, we request all the manufacturers and exporters to take this benefit and understand what are all the nitty gritty of this uh, signed FTA and approach the respective Export Promotion Council for participating in the market expansion. பதினோராவது தேசிய கைத்தறி தின விழாவை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர்கள் கூறுகையில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பதினோராவது தேசிய கைத்தறி தின விழாவினை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு கைத்தறித்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பு கைத்தறி கண்காட்சியினை கைத்தறித்துறை உதவி இயக்குநர் வெங்கடேசலு முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சுகபத்ரா தொடங்கி வைத்தார் பின்னர் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்த கைத்தறி மாதிரி தறிகளை பார்வையிட்டார் மேலும் இக்கண்காட்சியில் புவிசார் குறியீடு பெற்ற கைத்தறி ரகங்களான மதுரை சுங்கடி காரைக்குடி கண்டாங்கி சேலம் வெண்பட்டு வேஷ்டி கோவை கோரப்பட்டு ஆரணிப்பட்டு திருப்புவனம் பட்டு சேலைகள் செயற்கை பட்டு சேலைகள் கோர்வை ரக சேலைகள் கோரப்பட்டு சேலைகள் மற்றும் பவானி ஜமுக்காலம் ஆகியவை காண்போரை கவரும் விதத்தில் இருந்தன நிகழ்ச்சி நிறைவில் முப்பத்தி ஐந்து கைத்தறி நெசவாளர்களுக்கு ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் சுபோத்ரா வழங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி தொடங்கப்பட்ட சுதேசி இயக்கத்தின் நினைவாகவும் உள்ளூர் கைத்தறி தயாரிப்புகளை ஊக்குவிக்கும் நோக்கத்தோடும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி தேசிய கைத்தறி தினமாக கொண்டாடி வருகிறோம் பெண்களை மேம்படுத்தும் கைத்தறி தேசத்தை மேம்படுத்துதல் என்ற கருப்பொருளுடன் இந்த ஆண்டு தேசிய கைத்தறி தினம் கொண்டாடப்படுகிறது பதினோராவது தேசிய கைத்தறி தின விழா திண்டுக்கல் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் முத்ரா நிதி எட்டு நெசவாள சங்கங்களுக்கு சுமார் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பிலான உதவி மற்றும் நலத்திட்ட உதவிகளையும் மாவட்ட ஆட்சியர் சரவணன் வழங்கினார் மேலும் மருத்துவ முகாமும் நடைபெற்றது சேலம் மாவட்டத்தில் கைத்தறியின் முக்கியத்துவம் குறித்து இந்திய கைத்தறி தொழில்நுட்பக் கழகம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது இதுகுறித்து எமது செய்தியாளர் கூறும் செய்தி தொகுப்பு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உணக்கில்லை ஒத்துக்கொள் என்பார்கள் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக வெகுஜன மக்களால் நெசவு தொழில் அதிக அளவில் மேற்கொள்ளப்படுகிறது குறிப்பாக கைத்தறி நெசவு அதன் தரம் மற்றும் துல்லியம் காரணமாக பெயர் பெற்று வழங்குகிறது கைத்தறியில் பட்டு சேலை தொடங்கி எண்ணற்ற பல ரங்கங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன விசைத்தறியில் விரைவாக சேலைகள் உற்பத்தி செய்யப்பட்டாலும் கைத்தறியில் உருவாகும் சேலைகளுக்கு தனி மவுசு இன்றளவிற்கும் உள்ளது கைத்தறி நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது இதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி தேசிய கைத்தறி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது இதன் மூலம் கைத்தறி நெசவாளர்கள் கௌரவப்படுத்தப்படுவதுடன் கைத்தறி பொருட்களை வாங்குவதற்கான ஆர்வம் பொதுமக்களிடம் ஏற்படுத்தப்படுகிறது பதினோராவது தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு சேலத்தில் உள்ள இந்திய கைத்தறி தொழில்நுட்ப கழகம் சார்பில் சேலம் நகர ரயில் நிலையத்தில் அரங்கு அமைக்கப்பட்டு ஒரு வார காலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது சிறிய அளவிலான கைத்தறி அங்கு நிறுவப்பட்டு கைத்தறியின் இயக்கங்கள் பொதுமக்களுக்கு செய்து காண்பிக்கப்படுகிறது மேலும் ரசாயன உரம் பயன்படுத்தாமல் குழந்தை தொழிலாளர்கள் இன்றி சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில் இயற்கை வண்ணங்களை பயன்படுத்தி உருவாக்கப்படும் முறை பற்றியும் செயல்முறை விளக்கமும் வழங்கப்படுகிறது கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வரும் விழிப்புணர்வு அரங்கம் வாயிலாக நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைத்தறியின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொண்டுள்ளதாக கூறுகிறார் இந்திய கைத்தறி தொழில்நுட்ப கழகத்தின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சதீஷ் நாங்க இங்க வந்து என்ன நேச்சுரல் யூஸ் பண்ணி எப்படி வந்துட்டு கெமிக்கல் இல்லாமல் வந்துட்டு சொல்யூஷன் பிரிண்ட் பண்றது ஹேண்ட்லூம் அதாவது அத்தெண்டிக் நம்ம ட்ரெடிஷ்னல் வியர்ஸ் பத்திய ஒரு அவேர்னஸ் பிளஸ் எப்படி வந்து ஹேண்ட்லூம் வந்து ஆப்ரேட் பண்றோம் அதுல வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு இப்போ இந்த மாதிரி அவேர்னஸும் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பப்ளிக் வந்துட்டு இது ஒரு ஃபோர் தௌசண்ட் பப்ளிக் வரையும் வந்து காலேஜுக்கு வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி பப்ளிக் நாங்க இன்வைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸும் கொடுத்துருக்கோம் கைத்தறிகளை அதிகம் பார்க்காத குழந்தைகளுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வை இந்த அரங்கம் ஏற்படுத்தி வருகிறது மேலும் மத்திய அரசின் சார்பில் நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திடும் திட்டங்கள் இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் பயிற்றுவிக்கப்படும் படைப்புகள் குறித்து அளிக்கப்படும் விளக்கங்களும் பொதுமக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது நம்ம நாட்டுக்கு விவசாயம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கைத்தறியும் ரொம்ப முக்கியம் ஏன்னா அது உணவு உடைதான் நமக்கு என்றைக்குமே ஸோ அதுக்கு ரொம்ப பேசிக் அந்த பேசிக்லேயும் கைத்தறி தான் ரொம்ப ரொம்ப பேசிக் ஸோ அது வந்து அதை பற்றின ஒரு அவேர்னஸ் ஒரு கேம்ப் போட்டது நல்ல விஷயம் மேலும் துணிகளுக்கு இயற்கை சாயமிடுதல் பல்வேறு டிசைன்களை கைப்பட உருவாக்குதல் கைத்தறி இயங்கும் விதம் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் இந்த அரங்கிற்கு வந்து கைத்தறியின் செயல்பாடுகள் குறித்து தெரிந்து கொண்டனர் மேலும் தங்கள் கைப்பட பல்வேறு டிசைன்களில் துணிகளில் அவர்கள் அச்சிட்டனர் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மறைந்த வேளாண் விஞ்ஞானி டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதனின் நூற்றாண்டு பிறந்த தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நினைவு நாணயத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வெளியிட்டார் இந்திய நெசவாளர்களின் கைவினை திறன் நாட்டின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பிரதிபலிப்பதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார் சீர்மிகு நகரங்கள் திட்டத்தின் கீழ் தொன்னூற்று ஐந்து சதவீத திட்டங்கள் நிறைவடைந்துள்ளதாக மத்திய வீட்டுவசதித்துறை அமைச்சர் திரு லால் தெரிவித்துள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு விவசாயிகளின் நலன் மற்றும் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து செயலாற்றி வருவதாக மத்திய வேளாண் துறை இணை அமைச்சர் திரு பாகீரத் சௌத்ரி தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய செய்தி கதம்பம் நிறைவு பெறுகிறது